நாம இப்ப எங்க இருக்கோம் அப்படின்னா திருப்பதியில் தான் நீங்க இருக்கோம். திருப்பதி என்பது வந்து வைணவர்களால, அதுவும் குறிப்பாக இந்தியாவில் உள்ள சவுத் இந்தியாவில் இருக்கிற வைணவர்கள் வந்து கொண்டாடப்படுகின்ற ஒரு திருத்தலம். இந்தியாவில் மொத்தம் வந்து 108 திவ்ய தேசங்கள் இருக்கு. வைணவர்களால கொண்டாடப்படுகின்ற ஒரு நூல் எதுன்னு கேட்டீங்கன்னா 4000 திவ்ய பிரபந்தம். இந்த 4000 திவ்ய பிரபந்தத்துல 12 ஆழ்வார்களால, அதாவது வைணவ துறவிகளால 4000 திவ்ய பிரபந்தம் வந்து தொகுக்கப்பட்டது. அது தமிழ் தொகுப்பு தான், தமிழ் வசனங்கள் என்று சொல்லுவாங்க. தமிழ் வசனங்களுடைய தொகுப்பு தான் அந்த 4000 திவ்ய பிரபந்தம். அந்த 4000 திவ்ய பிரபந்தத்துல 12 ஆழ்வார்கள் பாடப்பட்ட, 12 ஆழ்வார்களால பாடப்பட்ட திருத்தலங்கள் தான் 108 திவ்ய தேசம். இந்த 108 திவ்ய தேசத்துல 74வது திவ்ய தேசம் தான் இந்த திருப்பதி. இந்த திருப்பதியை பற்றி நம்மாழ்வார் பாடியிருக்காரு, எங்க ஊரை சேர்ந்த பொய்கை ஆழ்வார் பாடியிருக்காரு, பேயாழ்வார் பாடியிருக்காரு, பூதத்தாழ்வார் பாடியிருக்காங்க. அதாவது வைணவத்துடைய முதல் 12 ஆழ்வார்கள், முதல் 3 ஆழ்வார்கள் வந்து திருப்பதி பற்றி பாடியிருக்காங்க. நம்மாழ்வார் பாடியிருக்காரு. அப்படி பிரசித்தி பெற்ற ஒரு தலமாக இந்த தலம் இருக்கு. திருப்பதி தேவஸ்தானம் வந்து பாத்தீங்கன்னா ஆண்டுக்கு வந்து 3000 கோடிக்கு வந்து இந்த வருமானத்தை ஈட்டுது. இந்த இந்திய அளவிலே ஒரு பணக்கார கோயில் அப்படின்னு பாத்தீங்கன்னா அது வந்து திருப்பதி. கேரளாவுடைய பத்மநாப கோயில் தான் வந்து அதிகமான வருமானத்தை செல்வத்தை வைத்திருக்கிற ஒரு கோயில். ஆனா ஆண்டுக்கு வருமானத்தை வந்து அதிகம் ஈட்டுகின்ற ஒரு கோயில் எதுன்னு பாத்தீங்கன்னா திருப்பதி கோயில் தான். அதே போல வந்து 600 டன்னுக்கு மேல வந்து புதிய வந்து காணிக்கை செலுத்துறாங்க. பல கோடி ரூபாய்க்கு வந்து லட்டை வந்து விற்பனை செய்யறாங்க.
நாளொன்றுக்கு 50,000 75,000 பேர் வந்து தினமும் வந்து தரிசனம் பண்ணுறாங்க. இது இந்திய அளவில் வேறு எந்த கோயில்லையும் இந்த அளவுக்கு வந்து மக்கள் வந்து கோயிலை வந்து தரிசனம் பண்ணுறதில்ல. அது இந்திய அளவில் திருப்பதி கோயிலுக்கு மட்டும்தான் இவ்வளோ பொதுமக்கள் வந்து வந்து அந்த கோயிலை வந்து தரிசனம் பண்ணிட்டு போகிறாங்க.
இந்த வருமானங்கள் எல்லாம் தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கு வந்து சேர வேண்டிய ஒரு வருமானம்.